அண்ணாமலையார் திருக்கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெற்ற சித்திரை வசந்த உற்சவ முதல் நாள் விழா. பத்து முறை மகிழ மரத்தை வலம் வந்த அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மனுக்கு பொம்மை பூக்கொட்டும் நிகழ்ச்சி. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெற்று வருவது வழக்கம். சித்திரை மாதத்தில் சித்திரை வசந்த உற்சவம், ஆனி மாதத்தில் ஆனி பிரம்மோற்சவம், ஆடி மாதத்தில் ஆடி பிரம்மோற்சவம், புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி திருவிழா, கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீப பெருவிழா என பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு சித்திரை வசந்த உற்சவ விழாவிற்கான பந்தக்கால் நிகழ்ச்சி கடந்த பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருக்கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நேற்று தொடங்கிய வசந்த உற்சவம் வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி வரை திருவண்ணாமலை உண்ணாமுலை அம்மன் இரவு நேரங்களில் மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள மகிழ மரத்தை பத்து முறை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். அதன்படி முதலாம் நாளான நேற்று திருக்கோவிலில் அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று திருக்கோவிலின் மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள பன்னீர் மண்டபத்தில் சுவாமி அம்பாளுடன் வெட்டிவேர் பல்லக்கில் எழுந்தருளினர். சுவாமி அம்பாள் ஆகியோர் இணைந்து மகிழ மரத்தை பத்து முறை தொடர்ந்து வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்மனையும் சந்தோஷப்படுத்தும் விதத்தில் பாவை வடிவிலான பொம்மை ஒவ்வொரு சுற்று முடிவிலும் பூக்கொட்டும் நிகழ்ச்சியும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முதலாம் நாளான உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் மூன்றாம் பிரகாரத்தில் எழுந்தருளி அண்ணாமலையாருக்கு அரோகரா என்கிற பக்தி முழக்கமிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். உலக நன்மைக்காகவும் பாரம்பரிய கலையான பரதநாட்டியத்தை வளர்க்கும் வகையிலும் பதினான்கு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில் பரதநாட்டியம் ஆடிய பரத கலைஞர்கள். தமிழ் வருடப்பிறப்பு தினமான நேற்று சென்னை மதுரவாயலைச் சேர்ந்த நர்தனன் குழுவினர் சுமார் பதினோரு பேர் உலக நன்மைக்காகவும் பாரம்பரிய கலையான பரதநாட்டியத்தை வளர்க்கும் வகையிலும் பதினான்கு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில் பரதநாட்டியம் ஆடியபடி கிரிவலம் மேற்கொண்டனர். ராஜகோபுரம் அருகே தொடங்கிய இக்குழுவினர் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், சூரியலிங்கம், வாயுலிங்கம், வருணலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம் உள்ளிட்ட அஷ்டலிங்க திருக்கோவில்களிலும் நவசந்தி கௌத்துவம் என்கிற பரதநாட்டியத்தை ஆடி கிரிவலம் மேற்கொண்டனர். பதினான்கு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட இந்த கிரிவல பாதை முழுக்க சிவமுத்திரை, பார்வதி முத்திரை, கணேச முத்திரை, முருகர் முத்திரை என முப்பத்தி இரண்டு ஆடல் முத்திரைகளை பயன்படுத்தி நர்த்தனன் குழுவினர் கிரிவல பாதை முழுக்க கிரிவலம் வந்தனர். தமிழ் வருட பிறப்பு தினமான நேற்று கிரிவல பாதையில் ஏராளமான பக்தர்கள் கிரிவலம் மேற்கொண்ட நிலையில் இந்த நடன குழுவினர் பரதநாட்டியம் ஆடியது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
சிவகங்கை அருள்மிகு ஸ்ரீ ஐயப்ப சுவாமி திருக்கோவிலில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு அலங்காரம் ஆராதனைகள் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் குண்டு ஊரணி பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஐயப்ப சுவாமி திருக்கோவிலில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக அதிகாலை நடை திறக்கப்பட்டு ஐயப்ப சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து இரவு எட்டு மணி அளவில் ஐயப்ப சுவாமிக்கு உற்சவர் சுவாமிக்கும் வண்ண மலர் மாலைகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்தனர். தொடர்ந்து சுவாமியை சுற்றி பழங்கள், காய்கறிகள் கொண்டு அலங்கரித்தனர். பின்னர் ஐயப்ப சுவாமிக்கு சிறப்பு பூஜைகளை நடத்தி கோபுர தீபம், கும்ப தீபம், ஒரு முகம், இரண்டு முகம், மூன்று முகம் உள்ள தீபாராதனைகள் மற்றும் ஏகமுக தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. பின்னர் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து பக்தர்களின் சரண கோஷங்கள் முழங்க பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஐயப்ப சுவாமியை வழிபட்டனர். சங்கரன் கோவில் சங்கரநாராயண சுவாமி திருக்கோவில் சித்திரை திருவிழா இரண்டாம் நாளான இன்று சுவாமி அம்பாள் பூப்பல்லக்கில் வீதி உலா. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். சங்கரன் கோவில் சங்கரநாராயண சுவாமி திருக்கோவில் தென் மாவட்டங்களில் புகழ்பெற்ற சிவாலயமாகும். இங்கு ஆண்டுதோறும் சித்திரை மாதம் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கி பத்து நாட்கள் சிறப்பாக நடைபெறும். கடந்த பதிமூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய சித்திரை திருவிழா இரண்டாம் நாளான இன்று சங்கரலிங்க சுவாமி கோமதி அம்பாள் பூப்பல்லக்கில் வீதி உலா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் சிகர நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறுகிறது. திருக்கோஷ்டியூர் அருள்மிகு வடக்கு வாசல் செல்வியம்மன் திருக்கோவிலில் பெருவிழா. பெண்கள் முளைப்பாரி எடுத்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள திருக்கோஷ்டியூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வடக்கு வாசல் செல்வியம்மன் திருக்கோவிலில் பெருவிழாவினை முன்னிட்டு பெண்கள் முளைப்பாரி எடுத்து அம்மனுக்கு நேர்த்திக்கடனை செலுத்தி வழிபாடு செய்தனர். இவ்விழா அம்மனுக்கு காப்பு கட்டுதலுடன் துவங்கி நடைபெற்று வந்தன. விழாவின் ஒரு நிகழ்வாக ஏராளமான பெண்கள் முளைப்பாரி எடுத்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு செய்தனர். முன்னதாக மூலவர் வடக்கு வாசல் செல்வி அம்மன் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் அருள்பாலித்தார். தொடர்ந்து அம்மன் பூக்கரகம் முன் செல்ல ஏராளமான பெண்கள் நவதானியங்கள் கொண்டு வளர்க்கப்பட்ட முளைப்பாரிகளை தலையில் சுமந்து மேள வாத்தியங்களுடன் கிராமத்தை சுற்றி வலம் வந்து அம்மனுக்கு சமர்ப்பித்து வழிபட்டனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வடக்கு வாசல் செல்வி அம்மனை வழிபாடு செய்தனர்.
நாமக்கல்லில் தமிழ் புத்தாண்டு பண்டிகையை முன்னிட்டு நரசிம்மர் அரங்கநாதர் திருவீதி உலா. நாமக்கல் நகர் மையப்பகுதியில் உள்ள அருள்மிகு நரசிம்மர் ஆலயம் மிக பழமையான வரலாற்று புகழ்வாய்ந்த குடவரை திருக்கோவில். தாயார் நாமகிரி தாயார் இத்தலத்தில் அருள் புரிந்து வருகின்றார். இங்கு தமிழ் புத்தாண்டு தின விழாவை முன்னிட்டு நரசிம்மர் அரங்கநாதருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்ட பின் சுவாமிகள் புறப்பாடு மிக விமர்சையாக நடைபெற்றது. அப்போது நாமக்கல் நகரின் முக்கிய வீதிகளில் திருவீதி உலா மிக விமர்சையாக நடைபெற்றன. வழிநெடுக பக்தர்கள் தேங்காய் உடைத்தும் பழம் வைத்தும் வழிபட்டனர். இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் பாண்டமங்கலம் சிவாலயத்தில் தமிழ் புத்தாண்டு தேரில் உள்புறப்பாடு கண்ட முருகப்பெருமான். நாமக்கல் பாண்டமங்கலத்தில் உள்ள புதிய காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் தமிழ் புத்தாண்டு சஷ்டியை முன்னிட்டு இங்கு தனி சன்னதியில் உள்ள கல்யாண சுப்பிரமணியருக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி கொண்ட அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பின்னர் உற்சவர் முருகப்பெருமான் சிறிய தேரில் அலங்கரிக்கப்பட்டு பல்வேறு தீப உபசரிப்புகள் காண்பித்த பின் கோவிலை சுற்றி வந்து உள்புறப்பாடு மிக விமர்சையாக நடைபெற்றது. அப்போது மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் பாண்டமங்கலம் பெருமாள் ஆலயத்தில் தமிழ் புத்தாண்டு பண்டிகையை முன்னிட்டு கருட சேவையில் பெருமாள் திருவீதி உலா. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் பாண்டமங்கலத்தில் எழுந்தருளியுள்ள அலமேலு மங்கா கோதாநாயகி சமேத பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி கோவிலில் தமிழ் வருட பிறப்பு தினத்தினை முன்னிட்டு மூலவர் உற்சவருக்கு காலை சிறப்பு திருமஞ்சனம் செய்த பின் அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. பின் மாலை உற்சவர் பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் கருட சேவையில் அலங்கரிக்கப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்ட பின் பக்தர்கள் தோளில் சுமந்தவாறு திருவீதி உலா மிக விமர்சையாக நடைபெற்றது. அப்போது முக்கிய வீதிகள் வழியாக திருவீதி உலா நடைபெற்றன. இதில் இப்பகுதி பக்தர்கள் தேங்காய் உடைத்து பெருமாள் தரிசனம் பெற்றனர். தஞ்சாவூர் பெரிய கோவில் சித்திரை தேர் திருவிழாவை முன்னிட்டு மேல வீதியில் உள்ள தேர்முட்டியில் பந்தக்கால் முகூர்த்த விழா நடந்தது. தஞ்சை பெரிய கோவில் உலக பிரசித்தி பெற்ற கோவிலாகும். இது தமிழர்களின் கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்வதோடு உலக பாரம்பரிய சின்னமாகவும் விளங்கி வருகிறது. இங்கு பெருவுடையார், பெரிய நாயகி, வராகி, நந்தியம் பெருமான், விநாயகர், முருகன், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், நடராஜர், கருவூரார் உள்ளிட்ட சன்னதிகள் உள்ளன. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த தஞ்சை பெரிய கோவில் தேரோட்டம் நான்கு ராஜ வீதிகளில் வலம் வந்ததாக வரலாற்று ஆவணங்கள் தெரிவிக்கின்றன. இடையில் காலப்போக்கில் நின்று போன தேர் திருவிழாவினை மீண்டும் தஞ்சையை ஆண்டு மராட்டிய மன்னர்கள் நடத்தினர். நாளடைவில் தேரோட்டம் நின்று போய்விட்டது. கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் ஓடாமல் இருந்த தேர் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு தொடர்ந்து சித்திரை மாதத்தில் தேர் திருவிழா நடந்து வருகிறது.
தஞ்சை பெரிய கோவிலில் நடைபெறும் விழாக்களில் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த விழா பதினைந்து நாட்கள் நடைபெறும். அதன்படி கடந்த ஆறாம் தேதி சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் வரும் இருபதாம் தேதி நடைபெறுகிறது. அன்று காலை ஆறு முப்பது மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் தேர் வடம் பிடித்து இழுக்கப்படுகிறது. இந்த தேர் தரையிலிருந்து சிம்மாசனம் மட்டம் வரை மூன்று நிலைகளாக பதினாறரை அடி உயரம் கொண்டது. இந்த மூன்று நிலைகளிலும் மொத்தம் இருநூற்றி முப்பத்தோரு பொம்மைகள் இடம்பெற்றுள்ளன. சித்திரை திருவிழாவை முன்னிட்டு தேரை சுத்தப்படுத்தும் பணிகள் மும்முரமாக நடந்து வந்தன. தொடர்ந்து தேரோட்டத்தையொட்டி தேர் அலங்கரிப்பதற்கான பந்தக்கால் முகூர்த்தம் இன்று நடந்தது. இதையொட்டி சிறப்பு பூஜைகள் நடந்தது. பின்னர் பந்தக்காலுக்கு மஞ்சள், பால், திரவிய பொடி, பன்னீர் உள்ளிட்ட பல அபிஷேகங்கள் நடத்தப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதனையடுத்து மாலை அணிவிக்கப்பட்டு பந்தக்கால் ஊன்றப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஓலக்கூர் கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு அருள்பாலித்து வரும் அருள்மிகு திரௌபதியம்மன் திருக்கோவில் திருநெறி தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. திண்டிவனம் வட்டம் ஓலக்கூர் கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு அருள்பாலித்து வரும் அருள்மிகு திரௌபதியம்மன் திருக்கோவில் திருநெறிய தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை முன்னிட்டு இன்று காலை திருப்பள்ளி எழுச்சி மற்றும் கோ பூஜையுடன் இனிதே ஆரம்பிக்கப்பட்டது. தொடர்ந்து அருள்மிகு திரௌபதி அம்மனுக்கு இரண்டாம் கால வேள்வி, நூற்றி எட்டு மூலிகை பொருட்கள் கொண்டு வேள்வி, நாடி சந்தானம், மலர் வழிபாடு, பஞ்சபுராணம் வேண்டுதல் விண்ணப்பம், பேரொளி வழிபாடு ஆகியவை நடைபெற்றன. மேலும் திருக்கலசங்கள் வேள்வி சாலையில் இருந்து புறப்பட்டு அருள்மிகு திரௌபதி அம்மன் கோபுரத்தை வந்தடைந்தது. தொடர்ந்து காலை ஒன்பது நாற்பத்தைந்து மணியளவில் மேல்மருவத்தூர் ஆன்மீக மக்கள் இயக்கம் துணைத் தலைவர் கோபா செந்தில்குமார் அடிகளார் அவர்களின் திருக்கரங்களால் அருள்மிகு திரௌபதியம்மன் கோபுர திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா நடைபெற்றது. மேலும் மூலவர் அருள்மிகு திரௌபதி அம்மனுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் ஓலக்கூர் கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். திண்டிவனம் கிடங்கல் கோட்டை அறம்வளர்த்த நாயகியுடனுரை அருள்மிகு அன்புநாயக ஈஸ்வரர் திருக்கோவில் திருநட்சத்திர சம்ஸ்கார அபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் கிடங்கல் கோட்டை அறம்வளர்த்த நாயகி உடனுரை அருள்மிகு அன்புநாயக ஈஸ்வரர் திருக்கோவில் திருநட்சத்திர சம்ஸ்கார அபிஷேக விழாவை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு அதில் பல்வேறு வகையான திரவியங்கள், வாசனைப் பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், நவதானிய பொருட்கள், தேன், பன்னீர், பால், பழங்கள் உள்ளிட்டவை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பூர்ணாகதி செலுத்தி யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசங்களுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கலசங்கள் கோவில் உட்பிரகாரம் வந்து மூலவர் ஸ்ரீ அன்புநாயக ஈஸ்வரருக்கு பால், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட பல்வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றன. மேலும் பூஜிக்கப்பட்ட கலச நீரால் மூலவர் ஸ்ரீ அன்புநாயக ஈஸ்வரர் மற்றும் ஸ்ரீ அறம்வளர்த்த நாயகிக்கும் அபிஷேகம் செய்யப்பட்டது.
தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட மூலவர்களுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் கிடங்கல் கோட்டை பகுதி பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நெல்லை தச்சநல்லூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ காந்திமதி அம்பாள் சமேத ஸ்ரீ நெல்லையப்பர் திருக்கோவிலில் சித்திரை திருவிழா திருத்தேரோட்டம் விமர்சையாக நடைபெற்றது. தேர்வடம் பிடித்து ஏராளமான பக்தர்கள் இழுத்தனர். நெல்லை தச்சநல்லூர் பகுதியில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா கோலாகலமாக பத்து நாட்கள் நடத்தப்பட்டு வருகிறது. சித்திரை பெருந்திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியாக தேர் திருவிழா இன்று காலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேர் திருவிழாவுக்கான கொடியேற்றம் கடந்த ஏழாம் தேதி தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து நாள்தோறும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி அம்பாள் வீதி உலா நடைபெற்றது. விழாவின் ஒன்பதாம் திருநாளான இன்று வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு சுவாமி அம்பாள் திருத்தேரில் எழுந்துருளினர். தொடர்ந்து விநாயகர் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர் தனித்தனியாக சப்பரத்தில் எழுந்தருளினர். பின்னர் காலை பத்து ஐந்து மணிக்கு மேல் பத்து முப்பத்தைந்து மணிக்குள் தேரோட்ட வைபவம் நடைபெற்றது. சிவனடியார்கள் கைலாய வாத்தியங்கள் இசைக்க திருவாசக பட்டோலையை முன் சுமந்து சென்றனர். பக்தர்களின் சிவசிவ கோஷங்களுடன் தேர் வடம் பிடித்தெழுத்தனர். தேர் நான்கு ரத வீதிகளில் வலம் வந்தது. இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து தேர் வடம் பிடித்தெழுத்தனர். நாளை தாமிரபரணி நதிக்கரையில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா. திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தொகுதிக்குட்பட்டு புதுப்பாளையம் அருகே தாமரைப்பாக்கம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. காலை முதலே அலங்காரங்கள், அபிஷேகங்கள், பல்வேறு பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் இறுதியாக கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. கோவில் கும்பாபிஷேகத்தை காண சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்து திரளான பொதுமக்கள், பக்தர்களும் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்களும் இளைஞர்களும் கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் புதுக்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் நகரம் புதுக்குப்பம் மெயின் ரோட்டில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. முன்னதாக மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நேற்று அதிகாலை முதல் கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், பக்தர்களுக்கு காப்பு கட்டுதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து இன்று காலை மூன்றாம் கால பூஜை தொடங்கி தத்துவார்ச்சனை, நாடி சந்தானம், கோ பூஜை, கடம் புறப்படுதல் உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து காலை ஒன்பது பதினைந்து மணியளவில் வேள்வி சாலையிலிருந்து புனித கலசங்கள் புறப்பட்டு கோவிலின் அருள்மிகு கற்பக விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் விமான கோபுர கலசங்களுக்கு புனித மந்திரங்கள் ஓத மேளதாளத்துடன் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தைக் கண்டு கோவிலை சுற்றியிருந்த பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி கோஷமிட்டு அம்மனிடம் வேண்டிக் கொண்டனர். பின்னர் கோபுர கலசங்களுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு சுற்றியிருந்த பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆலய கருவறையில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் விருதாச்சலம் நகரம், புதுக்குப்பம், வயலூர், மாத்தூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு இறைவன் அருள் பெற்றனர்.